Taste Daily. Taste the Daily.
முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜானகி ராமச்சந்திரனுக்கு அதிமுக சார்பில் வருகின்ற 24ஆம் தேதி சென்னை வானகரத்தில் நடைபெறவுள்ள நூற்றாண்டு விழாவிற்கு கழக நிர்வாகிகளுக்கு பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக கழக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் துணைவியாரும் முன்னாள் முதலமைச்சருமான அம்மையார் ஜானகி ராமச்சந்திரன் நான் என்ற அகந்தையோ எனது என்ற தன்னலமோ கருதாமல் தன்னை விட தன் கணவர் ஆரம்பித்த கட்சியே பெரிது என ஞானம் மிகுந்த முடிவை எடுத்து கழக வெற்றிக்கு வேருக்கு நீர் வார்த்து வரலாற்றில் இடம் பிடித்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் அவரது நல்ல உள்ளத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கழகத்தின் சார்பில் நவம்பர் 24 அன்று வானகரத்தில் உள்ள வெங்கடசலபதி மண்டபத்தில் காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ள குடும்ப நிகழ்ச்சியான ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழாவில் கழக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அனைத்து கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், பல்வேறு பிரிவு அணிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து தொண்டர்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அழைப்பு விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டதை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வரவேற்றுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு உரிய நீதி வேண்டியும் சிபிஐ விசாரணை கோரியும் தொடர்ந்து சட்டமன்றம், நீதிமன்றம், மக்கள் மன்றம் என அனைத்து தளங்களிலும் அதிமுக போராடியதாக குறிப்பிட்ட அவர், தொடர் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக அதிமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து மடியில் கனமில்லை என்றால் திமுக அரசு இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யக்கூடாது எனவும், சிபிஐ விசாரணை மூலம் உயிரிழந்த 67 பேருக்கும் உரிய நீதி கிடைக்கட்டும் எனவும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy தெரிவித்துள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் அதிமுக நிர்வாகிகள் கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, D Jayakumar, சீத்த செல்லப்பாண்டியன் ஆகியோர் பங்கேற்று கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர். மேலும் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KN Ramachandran, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கனிதா சம்பத், தன்சிங் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.